Welcome CHRIS LAND PROMOTER. Nagercoil town பகுதியிலிருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் NGO colony பக்கத்து ஊரில் ஒரு வீடு விற்பனைக்கு இருக்குது. அந்த வீடு தான் நாங்கள் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது. 2 சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு ஒரு வீடு வச்சு ஒரு 7 வருஷம் இருக்கும். கொஞ்சம் பழைய வீடு தான். 2 சென்டில் இருக்குது வீடு. வீட்டுக்கு மின் பக்கம் பைக் விட்ற மாதிரி ஒரு பைக் பார்க்கு அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு உள் பக்கம் நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூமும் உங்களுக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு.
எதுக்கு அழுவாத?
பஞ்சாயத்து பைப்பு வசதி இருக்குது, கரண்ட் வசதி இருக்குது, எல்லாமே உங்களுக்கு இருக்குது இந்த வீட்டில்.
எட்டு போடணுமா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சும்மா மாட்டேன் லைட்.
மேல் மாடியில் உங்களுக்கு பார்க்கும்போது அதுலேயும் ஒரு பெட்ரூமும் அமைச்சிருக்காங்க. 3 பெட்ரூமாக இந்த வீட்டுக்கு அமைஞ்சிருக்கு. நாகர்கோவில் ரொம்ப பக்கம் உங்களுக்கு. பறக்க வழியாகவும் நீங்கள் வரலாம். இந்த இடத்துக்கு பறக்க வழியாகவும் வரலாம். வீட்டுக்கு மின் பக்கம் உங்களுக்கு தார் ரோடு தான் வரும். பஸ்ஸு போகக்கூடிய ரோட்டு தான். டைமுக்கு டைமுக்கு போகக்கூடிய பஸ்ஸு இந்த வீட்டுக்கு முன்னாடி போகக்கூடிய பாதை தான். வீடு உங்களுக்கு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக கட்டின வீடு தான். பெயிண்டிங் மட்டும் கொடுக்கணும். பெயிண்டிங் நம்ம கொடுக்காம இருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கலாம். 2 சென்ட் இடமும் வீடும் அவங்க கேட்குற ரேட்டு 28 லட்ச ரூபா கேட்குறாங்க. NGO colony பக்கத்தில் இவான்ஸ் ஸ்கூல் பக்கம் வரும் இது உங்களுக்கு. பார்த்து பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
எட்டு போடணுமா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சும்மா மாட்டேன் லைட்.